அது அது எதுக்கு சார்?
Because அது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து சில பேர் இல்லை சார், நான் எல்லாமே ஃபாலோ பண்ணேன், நீங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா சில types of cancer will resistant your treatment. Radiation கீமோவில் ஓரளவு கண்ட்ரோல் இருக்கும், பட் க்யூர் ஆயிருக்காது, மிச்சம் மிச்சம் இது இருக்கும். So if you don't attack that or don't clear that, it will go back. So ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ரேடியேஷன் கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம ரேடியேஷன் கொடுக்கும்போது நாக்கு பக்கத்தில் you have lot of other things like salivary கிளாண்டுன்னு சொல்லுவோம், ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவோம், அண்ட் then brain ஸ்டெம்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு டோஸ் கொடுத்தா லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் because of that. So நம்ம குறிப்பிட்ட அளவு மேலே கொடுக்க முடியாது. நான் சொன்ன மாதிரி ஆறுல ஏழு வாரம் தான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே கொடுத்தோம்னா வேறு பிரச்சனை நிறைய வரும். ஸோ இந்த மாதிரி ஆறு வாரம் கொடுத்தும் கேட்காத நோய் அப்படின்னா கொஞ்சம் வீரியத்தனம் ஜாஸ்தியான நோய். அந்த மாதிரி நோயை நம்ம எய்தர் சர்ஜரியாலேயோ இல்லை கீமோதெரப்பியோ இல்லை இம்யூனோதெரப்பியோ போட்டு தான் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த ஓரல் கேன்சர் உள்ள பேஷண்ட் வந்து அவங்களோட ட்ரீட்மெண்ட் அந்த ஆறு மாசத்துல ட்ரீட்மெண்ட்டில் அவங்க என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க சார்?
ஸோ கீமோதெரப்பினால் வர பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா முடி உதிர்தல், வாய்ப்புண், வெள்ளை அணுக்கள் குறைதல், சோர்வு, இதெல்லாம் ரொம்ப காமன் இன் கீமோதெரப்பி. ரேடியேஷன் பார்த்து நான் சொன்ன மாதிரி அகெயின் ரேடியேஷனால மியூகோசைட்டிஸ், வாய்ப்புண்ணு, டிஸ்பேஜியா, தொண்டை முழுங்குறதுல கஷ்டம், ஸ்கின் டிஸ்கலரேஷன், நம்ம எங்கே ரேடியேஷன் கொடுக்குறோமோ அங்கே ஸ்கின் நிறம் மாறுதல், இந்த மாதிரி டெம்பரரி ப்ராப்ளம் தான் இருக்கும். பட் அகெயின் ரேடியேஷனாலேயோ கீமோனாலேயோ எந்த பிரச்சனை வந்தாலுமே இது all temporary, all reversible. Once you stop treatment within three to four weeks they will come back to normal.
So H P V அப்படின்னா என்ன சார்?
இந்த ஹெச்பிவின்றது பார்த்தீங்கன்னா ஹியூமன் பேப்பிலமா வைரஸ்னு சொல்லுவோம். இதில் more than three hundred strains இருக்குது, முந்நூறு விதமான ஸ்ட்ரெயின்ஸ் இருக்குது. இதில் நாற்பது strain will cause cancer, some form of problem infection. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அண்ட் லெவன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பப்பைக்கு சம்மந்தமானது. வேற ஓரல் கேவிட்டி போனால் ஹெச்பிவி சிக்ஸ்டீன், இதுதான் மோஸ்ட் காமன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓரல் கேவிட்டி சொல்ல மாட்டேன் நான், ஓரோஃபேரிங்ஸ், அதாவது நம்ம சொன்னாலே அந்த ஓரல் கேவிட்டி முடிஞ்சு அடுத்து தொண்டை பகுதி ஆரம்பிக்கும். அதில் என்ன பார்த்தீங்கன்னா நம்முடைய உள்நாக்கு, பேஸ் டங், வேலிகுலா டான்சில்னு சொல்லுவோம். இதுதான் ஓரோஃபேரிங்ஸ் சொல்லுவோம். இந்த ஏரியாவில் வர கேன்சருக்கு ஹெச்பிவி ரொம்ப காமன். இது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஹெச்பிவி வைரஸ் வந்து spreads by touch or skin to skin contact. So when people have oral sex or some other close contact, so இந்த இந்த வைரஸ் வந்து அவங்களுக்கு பரவிடும். ஸோ what happens again, அதுவும் அந்த மெம்பரைனை போய் ப்ரீச் பண்ணும், எபித்திலியத்தை பிரேக் பண்ணும், உள்ள இருக்கிற டிஎன்ஏ டேமேஜ் பண்ணும், then it will cause cancer. So this is a problem with H P V.
இப்போ ஓரல் கேன்சருக்குள்ள ட்ரீட்மெண்ட் பற்றி நிறையாவே பேசணும். இப்போ இருக்கிற அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் என்ன சார்?
ஸோ ரேடியேஷன் பொறுத்த பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் ஓல்டு ஃபோட்டான் தெரப்பி தான் எப்போவுமே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. ஸோ எந்த ஒரு வைத்திய முறை பண்ணும்போதும் எங்களுக்கு ரெண்டு குறிக்கோள் இருக்கும். ஒன்று வந்து maximum tumour control, minimum normal tissue damage. இந்த கான்செப்ட் தான் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் அச்சீவ் பண்ணுறதுக்கு லாட் ஆஃப் சாஃப்ட்வேர்ஸ் அப்டேட் ஆயிருக்கு. ஸோ நீ எந்த விதமான ட்ரீட்மெண்ட் முறை எடுத்தாலுமே லைக் கன்ஃபார்மல், ஐஎம்ஆர்டி, ரேப்பிடாக நிறைய பேர் இருக்குது, ஐஜிஆர்டி நிறைய பேர் இருக்குது. இது எது எடுத்தாலுமே நோய் குணமான தன்மையில் மாற்றமே கிடையாது. The only benefit side effects. So நீங்கள் சாஃப்ட்வேர் மாற மாற radiation be more focus and normal tissue damage is less. இது ஃபோட்டான். இப்போ லேட்டஸ்ட் அப்கமிங் புரோட்டான் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. இது இன்னும் நுண்ணியமாக ஃபோக்கஸாக பண்ணுற வைத்திய முறை. இதுலேயும் அந்த normal tissue damage very very less.
So இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன சார்?
நான் சொன்ன மாதிரி வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி சைட் எஃபெக்ட் ப்ரொஃபைல் தான். ஃபோட்டானில் சப்போஸ் ஒரு பேஷண்ட் நாங்கள் வைத்தியம் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை நான் சொன்னேன் இல்லையா, அந்த நிறம் மாறுதல், இந்த வாய் புண்ணு, இதெல்லாம் வந்து ஃபோர்த் வீக்கில் வரும். பட் ப்ரோட்டான் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும். எண்ட் ஆஃப் the treatment இந்த ப்ராப்ளம்லாம் பார்ப்பீங்க, யூஸ் ப்ராப்ளம் வராது. So they will have the finish the treatment without any lot of problems.
So ஃபைனலாக ஓரல் கேன்சரை பற்றி எங்களோட நேயர்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ்.
பெரும்பாலும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி புகையிலை மற்றும் புகையிலை சம்பந்தமான பிரச்சனைகளால் தான் வருதுன்னு தெரியுது. ஸோ இதுக்காக ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேடுறாங்க நிறைய பேர். இப்போ யங் ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மோகம் இருக்குது, இ சிகரெட், வேப்பிங் சொல்லிட்டு. They think it is a alternative for smoking, but அப்படி கிடையவே கிடையாது. இந்த இ சிகரெட் அப்படி இல்லைன்னா எலக்ட்ரானிக் சிகரெட் என்ன பார்த்தீங்கன்னா, no you can get easy இந்த மார்க்கெட். இது ஸ்மால் டிவைஸ். இது என்ன பண்ண முடியும்னா, ஒரு விதமான ஹீட்னால ஒரு வேப்பரை மெல்ட் பண்ணி மிஸ்ட்டாக அனுப்பும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா they have heavy metal, ultrafine particle, nicotine, formaldehyde, இந்த மாதிரி எல்லா கெமிக்கல் இருக்குது. This all again will cause lot of problem like cancer. So this is not an alternative or substitute for tobacco chewing. So please don't have that. So வாய்ப்புற்றிலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா எந்த ஒரு அறிகுறி வந்தாலும் நம்ம கண்டிப்பாக நம்ம டென்டல் டாக்டரையோ அவங்கள மருத்துவரையோ கண்டிப்பாக நீங்கள் செக்அப் பண்ணணும். ரெண்டாவது, அப்படி வந்தால் வைத்திய முறையினால கண்டிப்பாக வைத்தியம் பண்ண முடியுன்ற நம்பிக்கையோட வைத்தியத்துக்கு முன் வரணும். மூணாவது, புகையிலை மற்றும் புகையிலை பொருட்களை அறவே மறக்கணும். ஆல்டர்னேட்டிவ் தேடாதீங்க, please don't. So quit tobacco, save life.
So doctor, இவ்வளவு நேரம் Oral cancer அப்படின்னா என்ன, அதுலேருந்து எப்படி நாங்கள் தப்பிக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை எங்களுக்கும் சரி எங்களோட நேயர்களுக்கும் சரி தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.